Hi friends, welcome to positive Pavan. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு பீல் ஆஃப் மாஸ்க் தான் செய்ய போகிறோம். அந்த மாஸ்க்கால் என்ன பயன் பார்த்தீங்கன்னா, நமக்கு இருக்கிற பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணும். ரெண்டாவது மங்கு பிக்மெண்டேஷன் அதையும் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைக்கும். ரெண்டாவது வந்து இந்த பூனை முடி வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு என்னோடய துண்டு முடியெல்லாம் கவர் பண்ணுற மாதிரி கிளிப் போட்டுக்கிறேன். இது வந்து உங்களால் பார்லர் போகிற டைம் இல்லை அப்படின்றவங்க மட்டும் இதை பண்ணுங்கள். பிம்பிள் ஸ்கின் இருக்கவங்க கண்டிப்பாக இதை பண்ணாதீங்க. சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கவங்களும் கண்டிப்பாக இதை பண்ணாதீங்க. ட்ரை ஸ்கின், நார்மல் ஸ்கின் இவங்க இவங்கெல்லாம் வந்து இதை பண்ணலாம். இப்போ நான் ஃபுல்லாகவே துண்டு முடியெல்லாம் கொஞ்சம் கிளிப் போட்டு கவர் பண்ணிட்டேன். ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். சன்ரைஸ் காப்பி தூள் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன். அதில் ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி, நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இந்த ஒரு ஸ்பூன் தண்ணி தான் போட்டு நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். சர்க்கரை வந்து முழுமையாக நமக்கு கரைஞ்சி இருக்கணும், கட்டி கட்டியாக இருக்கவே கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும், ஒரே ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் நான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த காப்பி தூள், சர்க்கரை, முட்டை வெள்ளைக்கரு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா பீட் பண்ணி எடுக்கலாம். வந்து நம்ம வந்து கலக்கி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை வந்து ஃபேஸில் போடலாம். நான் ஒரு ப்ரெஷ் எடுத்துருக்கேன். கண்ணுக்கு கீழே போடக்கூடாது. ஆக்டிவ் பிம்பிள் இருக்கவங்களாம் கண்டிப்பாக, எனக்கு நார்மல் ஸ்கின் தான், ஆனால் ஆக்டிவ் பிம்பிள் இருக்குன்றவங்க கூட இதை பண்ணாதீங்க. இந்த முட்டை ஸ்மெல் தான் கொஞ்சம் நல்லா இல்லை. இது வந்து நம்ம வந்து ரெண்டு கோட்டிங் போடணும். ஃபஸ்ட்டு கோட்டிங் போட்டுறேன். இது ரொம்பவே நல்ல ரிசல்ட் கொடுக்கும், நீங்கள் வேணால் பாருங்கள். கண்ணுக்கு கீழே வந்து ரொம்ப சென்சிட்டிவான தோல் இருக்கும், அதனால் கண்ணுக்கு கீழே போடாதீங்க. ஃபோர்ஹெட் போடுறப்பையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஐப்ரோஸ்லேயும் போடக்கூடாது, ஏன்னா நம்ம பீல் பண்ணுறப்ப கஷ்டமாக இருக்கும். எனக்கு நெத்தியெல்லாம் முடியாக இருக்கும் இங்கே சைடெல்லாம்.
தண்ணி வந்து நம்ம அதிகமாக ஊற்றிடக்கூடாது. ஒரு ஸ்பூன் தண்ணி தான் நான் ஊற்றி கலக்கியிருக்கேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான். இங்கே எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு பூனை முடி இருக்கோ அங்கெல்லாம் போட்டுக்கங்க. பார்லர் போக டைம் இல்லை அப்படின்றவங்க இதை பண்ணுங்க. இப்போ வந்து இது கொஞ்சம் ஆறட்டும், அதாவது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஆறட்டும். இப்போ வந்து நான் கழுத்து வந்து இவ்வளோ தான் போட்டிருக்கேன், ரொம்ப கீழே வரல. ஏன்னா எனக்கு கழுத்தில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. எனக்கு இருக்கிறது இங்கே ரெண்டு இடத்துல வந்து பிக்மெண்டேஷன் வருது, ரெண்டாவது டார்க் சர்க்கிள் இருக்குது, இந்த பூனை முடியெலாம் இருக்குது. நான் அதிகமாக மஞ்சள் யூஸ் பண்ணுற ஆள் தான், அதனால் எனக்கு ரொம்ப முடி கிடையாது. எனக்கு இங்கே வாயை சுற்றி லைட்டாக முடியும், இங்கே லைட்டாக கொஞ்சம் பூனை முடியும் இருக்குது, அது மட்டும் ரிமூவ் பண்ணணும். இப்போது இந்த டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கிறேன். டிஷ்யூ பேப்பர் எடுத்து நெத்தியில் நெத்தியில் ஒட்டிக்கலாம். ஐப்ரோஸ்லேருந்து விலக்கி விட்டுருங்க, இல்லைன்னா நம்ம பீல் பண்ணுறப்ப ரொம்ப கஷ்டமாயிடும். இந்த மாதிரி நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக போட்டுக்கலாம். அதாவது இந்த டிஷ்யூ வந்து ஃபர்ஸ்ட் லேயரோட ஒட்டணும், ரொம்ப காய விட்டுட்டு டிஷ்யூ போட்டு நீங்கள் போடக்கூடாது. இதே மாதிரி கழுத்து பகுதி, உதட்டுக்கு மேலே, நெத்தியில் இந்த மாதிரி ஃபுல்லாகவே டிஷ்யூ பேப்பர் நம்ம ஃபுல்லாக வச்சுட்டு திரும்ப மேலே ஒரு கோட்டிங் கொடுத்துடலாம். இதே மாதிரி ஃபேஸ் ஃபுல்லாக நம்ம போட்டுடலாம். கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆச்சு எனக்கு இது காயறதுக்கு. நல்லா ட்ரை ஆகணும், நம்ம பீல் பண்ணுறதுக்கு ஈஸியாக வரணும். அப்போ நமக்கு நல்லா காயணும். இப்போ பாருங்கள், நான் கையை வச்சு தொடுறேன், நல்லா தேய்க்கிறேன், தட்டுறேன், என் கையில் ஒட்டலை. அந்தளவுக்கு நல்லா காய விட்டுட்டேன். இப்போ பொறுமையாக முடி மாட்டாமல் லைட்டாக பெயின் இருக்கும், பொறுமையாக நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துடலாம். நான் வந்து இந்த சைடில் இருக்கிற முடியல, காதோரம் இருக்கிற முடியலலாம் படாத மாதிரி போட்டதுனால என்னால் ஈஸியாக பீல் பண்ண முடிஞ்சுது. உங்களுக்கு புருவத்தாண்டெல்லாம் கொஞ்சம் பீல் பண்ண கஷ்டமாக இருந்ததுன்னா தண்ணி தொட்டு பண்ணிக்கோங்க. நான் பாருங்கள் ஈஸியாகவே ஃபுல்லாக உரித்து எடுத்துட்டேன்.
நம்ம ஃபேஸில் இருக்கிற அந்த பூனை முடின்னு சொல்லக்கூடிய அந்த முடியெல்லாம், சின்ன சின்ன முடியெல்லாம் இந்த பீல் பண்ணுறப்பயே நமக்கு வந்துடுது. அதுவும் இந்த மூக்கில் இருக்கிற பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ்லாம் ஈஸியாக ரிமூவ் ஆகிடுது. நாளைக்கு நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா இதை நம்ம பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்கு. நல்ல க்ளோவாக இருக்குது. ஒரு டீ டர்ன் பண்ண எஃபெக்ட் இருக்குது, ஒரு ஃபேஷியல் பண்ண எஃபெக்ட் இருக்குது. நல்லா சூப்பராக நல்லா க்ளோவிங்காக இருக்குது ஸ்கின்னு. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பார்லர் போக டைம் இல்லைன்ற பட்சத்தில் இதை நீங்கள் வீட்டில் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு பிம்பிள் ஸ்கின் சென்சிட்டிவ் சென்சிட்டிவாக இருக்க ஸ்கின் இருக்கவங்க தயவு செஞ்சு இதை வீட்டில் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பார்லர் போய் பண்ணுங்கள். எனக்கு வந்து ஓரளவுக்கு முடி போயிருக்கு, அப்பர் லிப்பும் ஓரளவுக்கு பரவாயில்ல. முடியை வந்து ஆனால் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் ரிமூவ் பண்ணுது. ஆனால் ஸ்கின் க்ளோவிங்காக இருக்குது. டெட் செல்ஸ் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிடுது. டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிடுது. இந்த மூக்கில் இருக்க பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் எல்லாமே போயிடுச்சு, க்ளீனாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். positive pavan சேனலோட பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.